Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் திரு ராமசாமி மெய்யப்பன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர்ல நடந்த ஸ்டாம்பேட், இதற்கு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் அவர்களோட தலைமையில இதை கண்காணிப்பதற்கான ஒரு குழுவும் வந்து அமைச்சிருக்காங்க. அண்ட் இதுல வந்து இங்க போட்டிருக்கதா தமிழக அரசு போட்ட அருணா ஜெகதீஷன் அவருடைய அந்த கமிட்டியா இருக்கட்டும், எஸ்ஐடியா இருக்கட்டும், ரெண்டுமே இங்க நல்லிஃபை ஆகுது அப்படின்றத பார்க்க முடியுது. So what will be the next step? ஏன்னா இந்த சிபிஐக்கு ஒரு அகேன்ஸ்டும் சப்போர்ட்டும் இருக்கிறதுனால அண்ட் பை the line எல்லாரும் கேட்கறது, இவ்வளோ சீக்கிரமா ஒரு சிபிஐ விசாரணைக்கான தேவை இருக்குதா இதுல?
ஸோ முதல்ல இன்னைக்கு இருக்கிற தீர்ப்பு மிக்க வரவேற்கத்தக்கது. பல காரணங்கள். முதல் காரணமாக வந்து மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள் முக்கியமாக அவர்களே வந்து ஒரு நம்பிக்கையின்மை இருந்தது நடந்துட்டு இருக்க என்கொயரியில ஒன்று. இரண்டாவது, அதிகமாக இதுல வந்து அரசியல் காரணமாகவோ இல்ல அவப்பெயர் யாருக்கு இருந்தது அப்படின்னா, அது மட்டும் இல்லாம கிரிமினலாவும் நெக்லிஜென்ஸ் யாருக்கு அப்படின்றது காமிக்கிறதுல ஒரே ஒரு குற்றவாளி மட்டும்தான் இருக்கிறார்கள், தவெகவை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அப்படின்ற ஒரு பார்வையும் இருந்தது. ஸோ அது இல்லாம நியூட்ரலா என்கொயரியை கண்டக்ட் பண்ணணும் அப்படின்ற கேள்வி பலருக்கும் இருந்தது. அதை ஆதரிக்கும் வழியில் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து இண்டிபெண்டான என்கொயரி நடக்கணும் அப்படின்றதுக்காக சிபிஐ என்கொயரி, அந்த சிபிஐ என்கொயரியை சூப்பர்வைஸ் பண்றதுக்காக ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் புலனாய்வு, அந்த இதை வந்து ஒரு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் தலைமையில, அவர் கூட ரெண்டு ஐபிஎஸ் ஆபீசர், தமிழ்நாடை பத்தி அறிந்தவர்கள் ஆனா தமிழ்நாட்டை சாராதவர்கள் அப்படின்ற பார்வை. இதை தாண்டி உச்சநீதிமன்றம் முன்னும் அதை மானிட்டரும் பண்ணும், இவர்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் உச்சநீதிமன்றத்தையும் அணுகலாம் அப்படின்ற ஒரு பொசிஷனும் இருந்திருக்கு. அது மிக்க வரவேற்கத்தக்கது. முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நீதி வழங்கப்பட்டதுன்னு இல்லாம நீதி வந்து வழங்கப்பட்ட மாதிரி ஒரு அப்பியரன்ஸும் இருக்கணும். ஸோ இப்போ இந்த என்கொயரி ஃபேரா இருந்திருக்கு, சரியா நடந்திருக்கு, எல்லா தரப்பையும் கேள்வி கேட்டிருப்பாங்க, என்கொயரி ஃபேரா நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்க வேண்டிய தேவை. அது வந்து முக்கியமா இதுல தெரியும் அப்படின்றது ஒன்று. இரண்டாவது, தவெகவுக்கு இதுதான் அவர்கள் அரசியலில் முதல் என்ட்ரியா நான் பாக்குறேன். அவர் வந்து அவரோட மீட்டிங்ஸ் அப்படின்றலாம் கிடையாது. ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையை அவங்க எப்படி டீல் பண்றாங்க, அந்த டீல் பண்ணும்போது அவங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்களா இல்லையா அப்படின்றது. ஸோ தாவேகாக்கு இது வந்து ஒரு க்ரோத் ஸ்டெப் டெஃபினட்டா, அண்ட் இது ஒரு ப்ராக்ரெசிவான பொசிஷனா பாக்குறேன் ஒன்று. இதுல தமிழகத்துல ஏற்கனவே ஏன்னா காவல்துறையினர் வந்து முதலமைச்சர் அப்பாயிண்ட் பண்ண ஒரு எஸ்ஐடி ஒன்று இருந்தது, அப்புறம் ஒரு ஒன் மேன் என்கொயரி இருந்துச்சு. இது இல்லாம உயர்நீதிமன்றம் அப்பாயிண்ட் பண்ண ஒரு எஸ்ஐடி இருந்தது.
அருணா ஜெகதீஷ். ஆமா
ஸோ இப்போ அந்த ரெண்டு என்கொயரிஸும் நடக்காது, அவங்க ஃபைல்ஸ் எல்லாத்தையும் சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி இருக்கும். அப்புறம் அருணா ஜெகதீசன் அவர்களோட ஒரு நபர் என்கொயரி கமிஷன் வந்து அது இன்னும் பேரலா இருக்கும். ஏன்னா அது இண்டிபெண்டன்ட் நோட்டிஃபிகேஷன், அவர்களோட சப்ஜெக்டே என்ன அப்படின்னு ஒன்றும் தெரியாம இருக்கு. ஏன்னா அந்த கெசட் நோட்டிஃபிகேஷன் இன்னும் பப்ளிக்கா அவைலபிளா இல்ல.
ஆமா
ஸோ வந்ததுக்கு அப்புறம் தான் அவர்களோட நோக்கம் என்ன, என்ன அரசு வழங்கியிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியும். அதற்கப்புறம் அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது இண்டிபெண்டா பேரலா போயிட்டு இருக்கும் அப்படின்னு தான் பாக்குறேன்.
ஃப்ரம் சுப்ரீம் கோர்ட் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நடந்த அந்த வழக்கு வாதத்துல வந்து ஹைகோர்ட் மேல நிறைய கேள்விகள் வந்து எழுப்பியிருந்தாங்க. இல்லைன்னா ஹைகோர்ட்ல இருக்கும் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் மேல கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது மதுரையோட கிளையில நடக்க வேண்டிய அந்த வழக்கு அங்கேயும் நடந்து இங்கேயும் எப்படி ஒரே டைம்ல நடக்குது? அண்ட் நிறைய ஆப்போசிஷன்ஸ் வந்து இருக்குதே, ஆப்போசிட்டா நமக்கு இங்க இடிக்குதே அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் சுப்ரீம் கோர்ட் வந்து ஹைகோர்ட்டை பார்த்து இங்க கேட்டிருக்காங்க.
ஆமா. ஸோ ரெண்டு விஷயம் பார்க்குற நேயர்களுக்கு வந்து அவங்க கிளாரிபிகேஷனுக்கு, தவெகவை சார்ந்தவர்கள் இரண்டே இரண்டு வழக்குகள் தான் பதிவு செய்திருந்தார்கள். ஒன்று வந்து ஆனந்த் அவர்கள், அப்புறம் இன்னொன்னு வந்து நிர்மல்குமார் அவர்கள். அவர்கள் இருவருமே முன்ஜாமீன் வேணும் அப்படின்னு கோரிக்கை வச்சு வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். அது விசாரணை அன்னைக்கு முடிஞ்சு அன்னைக்கே வெக்கேஷன் கோர்ட்லேயே அக்டோபர் மூன்றாம் தேதியே வந்து தீர்ப்பு என்னன்றது தெரிவிக்கப்பட்டது. ஆனால் ஆர்டர் ரிலீஸ் ஆனது அதற்கு அப்புறமாக டீடைல்டு ஆர்டர். அது மட்டும்தான் அவர்கள் பதிவு செய்தது. இது இல்லாம வேறு ஒரு நபர் பொதுநல வழக்காக உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் பதிவு செய்திருந்த வழக்கு என்னன்னா, ஒரு எஸ்ஓபி ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் இருக்கணும், இந்த மாதிரி அரசியல் பேரணி அரசியல் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் எப்படி நடக்கணும், என்ன மாதிரி சிஸ்டம் இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு எஸ்ஓபி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கு பதிவு செய்திருந்தாங்க. இரண்டு ஜட்ஜ் இருக்கிற அமர்வு முன்னாடி வந்திருந்தது. அவங்க என்னன்னா, ஏற்கனவே இது சார்ந்த விசாரணை வந்து மதுரை இல்லாம சென்னை உயர்நீதிமன்றம் பிரின்சிபல் பெஞ்சிலேயே வந்து ஏற்கனவே விசாரணைக்கு இருக்கு, அதனால அங்க டிரான்ஸ்பர் பண்ணப்படணும் அப்படின்னு அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் அதுக்கேற்ற மாதிரியே அவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர்ஸை பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சிஜே வந்து எப்போ அதை அட்மினிஸ்ட்ரேட்டிவா கிளியர் பண்றாங்களோ அது இங்க வரும், இல்லாட்டி அதை தனியா என்கொயர் பண்ணலாம்னா தனியா மதுரையிலேயே இருக்கும்.
ஓகே
அதுதான் பொசிஷன். இதே நேரத்துல என்ன ஆயிருக்குன்னா, இன்னொரு அமைப்பு அவர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வெக்கேஷன் கோர்ட்ல தனியாக ஒரு கிளவரா ஃபைல் பண்ணப்பட்ட பெட்டிஷன். அந்த பெட்டிஷன் என்னன்னா ஒரு டைரக்ஷன் கேட்கறாங்க இந்த மாதிரி அரசியல் கூட்டங்கள் சார்ந்து. அவர்கள் வந்து அதை பொதுநல வழக்காக அவர்கள் கருதுகிறார்கள். ஏன்னா அவங்க வந்து அக்ரீவ்டு பார்ட்டி கிடையாது, அவங்க அவங்க அஃபெக்ட் ஆகல, அவங்க அந்த ஈவெண்ட் நடத்தல, அவங்க அரசும் சார்ந்தவர்கள் கிடையாது.
ஓகே ம்
அவர்கள் அதை பதிவு செய்கிறார்கள். அவர்கள் அதுல கேட்கிற டைரக்ஷன்ல அரசும் வந்து என்ன பொசிஷன் அப்படின்னு தெரிவிக்கல. ஏன்னா அரசு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல ஏற்கனவே அந்த எஸ்ஓபி சம்பந்தமான வழக்கு இருக்குன்னு அவர்களுக்கு தெரியும்.
ம்
மதுரை உயர்நீதிமன்றத்துல அந்த வெக்கேஷன் கோர்ட்லயே பெயில் சார்ந்த விஷயங்கள் வருது, மற்ற விஷயங்கள் வருதுன்னு தெரியும். அவர்களுக்கு எல்லாருக்குமே கரூர் வந்து மதுரை ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ள வந்துரும், ஜுடிஷியல் டிஸ்ட்ரிக்ஸா பிரிக்கும் போது மதுரை ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ள வந்துரும் அப்படின்றது தெரியும்.
ம்
இது எதையுமே அவர்கள் யாருமே வந்து நீதிமன்றத்தின் நாலேஜுக்கு கொண்டு வரவே இல்லை.
ஓகே ம்
ஆனா நீதிமன்றம் அவங்க டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன் வருமா இல்லையா அப்படின்னு பார்த்திருக்கணும்.
ம்
அப்புறம் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் மேட்டர் சிங்கிள் ஜட்ஜா இல்ல டிவிஷன் பெஞ்சா கன்சிடர் பண்ணணுமா இல்லையான்னு பார்த்திருக்கணும். இது வந்து முக்கியமான அம்சங்கள். ஆனா இது இல்லாம சில வாதங்களுக்கு நடுவுல சில அப்சர்வேஷன் இருந்தது. அதை வந்து தாவேக்கவினார் வந்து அவங்களுக்கு அகேன்ஸ்டா இருக்கிற ஒரு அப்சர்வேஷன், அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்காம அவ்வளவு நெகட்டிவா அவங்க தலைவரை பத்தியும் கட்சியை பத்தியும் கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் பற்றியும் பேசியிருக்க கூடுமா இல்ல அந்த மாதிரி ஒரு அப்சர்வேஷன் வந்து பப்ளிக் லைட்ல இருக்க முடியுமா இல்லையான்றதையும் அவர்கள் உச்சநீதிமன்றம் முன்னாடி கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றம் இது எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணிருக்காங்க. ஜூரிஸ்டிக்ஷனல் இஷ்யூ, அப்புறம் அது எந்த பெஞ்ச் முன்னாடி போயிருக்கணும், அப்புறம் இந்த மாதிரி அவங்களுக்கு வாய்ப்பே கொடுக்காம அதை ஹியர் பண்ணியிருக்க முடியுமா இல்லையா அப்படின்ற ஒரு பார்வையெல்லாம் இருந்திருக்கு. அதனாலதான் இந்த இதையும் இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்கால ஆப்ஷனாக வந்து சிபிஐ என்கொயரிக்கு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் எட்டு வார காலமுக்கு டைம் இருக்கு. அந்த எட்டு வார காலத்திற்குள் தமிழக அரசு அவர்களோட பதில் மனு ஃபைல் பண்ண வேண்டிய டைம் இருக்கு. அவர்கள் அதை ஃபைல் பண்ணணும். இதுல ரெண்டு விஷயங்கள் பத்தி அவங்க ஆன்சர் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஒன்று வந்து சில மனுதாரர்கள் உச்சநீதிமன்றம் முன்னாடி அவர்களாகவே முன் வந்து ஃபைல் பண்ண மனுதாரர்களா, இல்ல அரசு ஏன் அவர்களாக முன் வரவில்லை, வேறு யாரோ அவங்கள ப்ரெஷரைஸ் பண்ணி ஃபைல் பண்ணியிருக்காங்க, இல்ல ஏன் வேற யாரோ ப்ரெஷரைஸ் பண்ணி இன்னைக்கு விட்ரா பண்ண வைக்கிறாங்க அப்படின்றத அரசு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது இல்லாம என்கொயரி இத்தனை நாள் வரைக்கும் ஃபேரா நடந்திருக்கா இல்லையா அப்படின்றத காமிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன் அரசை சார்ந்த அதிகாரிகள் என்கொயரி செட்டப் பண்ணதுக்கு அப்புறம் ஒன் மேன் கமிட்டி, அதுக்கப்புறம் ஒரு எஸ்ஐடி, ஏன்னா டிஎஸ்பி தலைமையில ஏற்கனவே என்கொயரி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற போது எதற்காக அவர்கள் வந்து பொதுத்தளத்தில் வந்து அவர்கள் இன்ஃபர்மேஷனை வைக்கணும்? அதாவது பப்ளிக் பேனிக் ஆகாம இருக்கிறதுக்கு கொடுக்குற இன்ஃபர்மேஷன்றது ஒன்று, ஆனா என்கொயரி சார்ந்த விஷயங்களை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இது இல்லாம அரசியல் கட்சிகள் போட்ட வீடியோஸ் இல்ல இணையதளத்துல வந்ததோ இல்ல சோசியல் மீடியால வந்ததையோ அவர்கள் வந்து ஆதாரங்களாக எடுத்துக்கொண்டு வந்து எதற்காக பப்ளிக் ஸ்பேஸ்ல வைக்கணும் அப்படின்றதுக்கான அவசியத்தை ஆன்சர் பண்ண வேண்டும். இது இல்லாம அந்த என்கொயரி ஃபேரா அன்பயஸ்டா நடக்க ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸே கொடுக்காம ஒருவர் மட்டும்தான், ஒரு கட்சி மட்டும்தான் குற்றம் செய்திருக்கிறது, வேறு யாருமே இந்த நெக்லிஜென்ஸ்க்கும் குற்றத்திற்கும் காரணம் இல்லை அப்படின்ற ஒரு பயஸ்ட் மைண்ட் செட்டோட ஒரு என்கொயரி ஆரம்பிக்க முடியுமா இல்லையா அப்படின்றதுக்கும் அவங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு.
ஓகே. அதே மாதிரி இந்த சிபிஐ விசாரணை அப்படின்ற ஒரு விஷயம் எடுக்கும் போதே வந்து ஒரு பொலிட்டிக்கலைஸ்டு விஷயமாக இது பார்க்கப்படுது. ஏன்னா சீமான் அவர்கள் வந்து முன்னாடி இருந்து எந்த கேஸுக்கும் சிபிஐ விசாரணை அப்படின்றத அவர் அக்செப்ட் பண்ணல. Because நம்மளுடைய மாநில உரிமை அப்படின்ற ஒரு விஷயத்த பேசும்போது அவர் என்ன கேட்கிறாரு, சிபிஐக்கு மட்டும் என்ன இரண்டு மூளை இருக்கிறதா, எதுக்கு அவங்க கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. சேமஸ் திருமாவளவன் அவர்களும் it's like Thirumavalavan அவர்கள் தேவைப்படும் போது சிபிஐ, இல்லாதப்போ நான் சிபிஐ அப்படின்ற ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கிறோம். ஸோ இந்த மாதிரி அரசியல் விஷயங்கள் வந்து இந்த விசாரணையில வந்து இன்க்ளூட் ஆகுது எப்படி பார்க்கறோம்?
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக பார்த்தோம்னா சிபிஐ எல்லா இடத்துலையும் தேவை கிடையாது. அதுவும் லா அண்ட் ஆர்டர் சம்மந்தப்பட்டமான விஷயங்கள்ல வந்து சிபிஐ வருது அப்படின்றது சிபிஐக்கு அது அதிக வேலையாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு கிரவுண்ட் ஃபோர்ஸஸ் அந்த மாதிரி மேட்டர்ஸ்ல கம்மி. ஆனா சயின்டிஃபிக்கா ஃபைனான்சியல் கிரைம்ஸ் இல்ல ஃபாரின் அஃபேர்ஸ் ரிலேட்டடான கிரைம்ஸ், அதாவது பணப்பரிமாற்றம் சார்ந்தது, வெளிநாட்டுக்கு போனது, இது சம்பந்தமான விஷயங்கள் இருந்தா அவங்களுக்கான ரிசோர்சஸ் அதிகமாக இருக்கு. அப்போ அவர்கள் வந்து அதை அதிகமாக இன்னும் துல்லியமாக எளிதாக அவர்கள் பார்க்க முடியும். இந்த லா அண்ட் ஆர்டர் சம்பந்தப்பட்ட போது எப்பவுமே கொஞ்சம் டிஃபிகல்ட்டி, கொஞ்சம் டிலே இருக்கும். ஆனா என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா சிபிஐ எங்கெல்லாம் தேவை அப்படின்ற பார்வை இருக்குன்னா, நீதிமன்றங்கள் வந்து ஃபேரா ஒரு என்கொயரி நடக்கல, அந்த என்கொயரி ஃபேரா நடக்கணும்னா இருக்கிற டிஃபால்ட் ஏஜென்சி இங்க வந்து தமிழக காவல்துறை அவர்கள் நடத்தினால் அது ஃபேரா இருக்காது, இல்ல ஸ்லோவா இருக்கும், இல்ல பயஸ்டா இருக்கும் அப்படின்ற ஒரு பார்வை இருந்தால் ஒன்று. இரண்டாவது, அந்த விஷயமே வந்து அவர்களோட டெக்னிக்கல் எபிலிட்டிக்கு வந்து இன்னும் அட்வான்ஸ்டா இருக்கு, அவங்களுக்கு அதற்கான ரிசோர்சஸ் கிடையாது, அவர்களால் வேகமாக துல்லியமாக பார்க்க முடியாது அப்படின்னா அது சிபிஐக்கு மாறலாம். இல்ல அது வந்து பல இடங்கள் பல மாநிலங்கள் இவர்கள் எல்லாமே சம்பந்தப்பட்டதாக இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம். இதெல்லாம் ஜென்ரலான விஷயம். அரசியல் சார்ந்து திருமாவளவன் அவர்களோ இல்ல அண்ணன் சீமான் அவர்களோ இல்ல தமிழகத்தை சார்ந்த திமுக கட்சியோ அவர்கள்லாம் வைக்கிறது வந்து பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸாக அதிகமாக இருக்கிறது. ஏன்னா சிபிஐ அப்படின்னா அவர்கள் பாஜக கைக்குப்பையாக இருப்பார்கள். அப்போ தமிழக காவல்துறைனா அவங்க வெறும் திமுக கைக்குப்பையா இருப்பாங்களா? நம்மளோட லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் வந்து எப்பவுமே ஒரு பொலிட்டிக்கல் வெப்பனா பாக்குறது அப்படின்றது தவறான விஷயம். சில இடங்களில் ஏதாவது தவறுகள் நடக்கலாம், ஆனா எல்லா இடத்துலயுமே இது வெறும் தவறாக இருக்கும் அப்படின்ற ஒரு பார்வை இருந்தா நம்ம எல்லா என்கொயரி ஏஜென்சிஸையும் என்ன காலத்திலையும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம். அரசியல்வாதியாக ரெஸ்பான்சிபிளா இருக்கிறதுக்கான அவசியமும் இருக்கு. எந்த இடத்துல தேவை? இப்ப அஜித்குமார் வழக்கை திமுகவே முன் வந்து அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது தமிழக அரசு வந்து சிபிஐக்கு கொடுத்திருக்கார்கள். இவர்கள் வந்து ஆட்சியில் இல்லாத காலகட்டத்தில் இவர்கள் சிபிஐ என்கொயரி பல வாட்டி கேட்டிருக்காங்க. அப்பெல்லாம் சிபிஐ வந்து ஃபேரான என்கொயரி இருந்துச்சா?
இல்ல இவங்க சம்பந்தப்பட்ட டூ ஜி என்கொயரி சிபிஐ நடத்தினாங்க, அப்ப சிபிஐ அப்போ ஃபேரா நடத்தி ஏ ராஜாவும் இவர்களும் வெளியில இருக்காங்களா இல்லையா அப்படின்ற பதிலாம் சொல்லும். அப்ப சிபிஐ ஃபேரா இல்லைன்னா அந்த இதை வந்து என்கொயரி வேற ஏதாவது ஏஜென்சி பர்ஃபார்ம் பண்ணி அப்ப ஏ ராஜா தவறு செய்திருக்கிறார், கனிமொழி அவர்கள் தவறு செய்திருக்கிறார் அப்படின்ற கேள்விக்கு உள்ளாக்கணும். சோ இவங்க வந்து அவர்களுக்கு என்னைக்கு அது வெற்றி வாய்ப்போ அன்னைக்கு அதுக்கு ஓகே, மற்ற டயத்துல இல்ல அப்படின்னு சொன்னா அது தவறான விஷயம். இன்னொரு விஷயம், சிபிஐ இந்த இடத்துல ஏன் அவசியம் அப்படின்னு பாக்குறாங்க உச்சநீதிமன்றம் அப்படின்னா ஏற்கனவே ஃபேர்னஸ்க்கான கொஸ்டின் வந்துருது. காவல்துறையினர் மீதும் சில கேள்விகள் வருது. ஏன்னா தாவைக்கவினர் வந்து அவர்கள் அர்ஜுனா அவர் ஃபைல் பண்ண பெட்டிஷன்லயே காவல்துறையினர் எப்படி அவங்களோட கோஆபரேட் பண்ணிருக்காங்க, எந்த இடத்துல அவங்க ரெசிஸ்ட் பண்ணிருக்காங்க, எந்த இடத்துல அவங்க வந்து இவங்க வந்து ஊருக்குள்ள போக கூடாது, எப்படி போகணும் அப்படின்றலாம் சொல்லியிருக்காங்கன்ற அப்ப அவங்க மேலேயே ஒரு குற்றச்சாட்டு இருக்கும் போது அவர்களாகவே அந்த என்கொயரியை கண்டக்ட் பண்ணலாமா இல்லையா அப்படின்ற கேள்வி வருது. அதனால டெஃபினட்டா இது சரியான மூவ் தான் அப்படின்னு பாக்குறேன்.
பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்றது வந்து வெளியிட்டிருந்தாரு. வெளியிட்ட போதே திமுக சார்பில் பலரும் வந்து அதுக்கு எதிர்த்து தெரிவிச்சாங்க. ஆனா வழக்கா போட்டது டி ஆர் பாலு அவர்கள் தான். அதாவது இல்லாத விஷயங்கள், என்னுடைய பர்சனல் லைஃப் இதெல்லாம் வந்து உள்ளே இழுத்துருக்காங்க அப்படின்ட்டு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ அதற்கு வந்து அண்ணாமலை அவர்கள் ஓகே கோர்ட்ல மீட் it அப்படின்னு சொன்னாரு. அண்ட் இன்னைக்கும் வந்து தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு வாய்தா முடிஞ்சிச்சு. அண்ட் இப்போ திரும்பவும் இன்னைக்கும் அண்ணாமலை அவர்கள் வந்து சைதாப்பேட் கோர்ட்டுக்கு வந்து போயிருக்காரு. ஸோ அங்கேயும் டி ஆர் பாலு அவர்கள் வந்து ஆஜராகல அப்படின்ற விஷயத்தை வந்து பார்க்க முடியுது. ஸோ அண்ணாமலை அவர்கள் நவம்பர் மாதம் கண்டிப்பாக இவர்களுடைய முகத்திரையை நான் கிழிப்பேன், ஜட்ஜு முன்னாடி மக்கள் முன்னாடி என்னென்ன விஷயங்கள் அப்படின்றது லைக் நவம்பர் தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஏதோ ஒரு டேட் அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார். அந்த டேட்ல வந்து நான் சொல்லுவேன் அப்படின்னு இருக்காரு. ஸோ டி ஆர் பாலு அவர்களுக்கு எவ்வளவு காலம் இந்த வாய்தா எடுத்து அவரால் கோர்ட் முன்னாடி வராம இருக்க முடியும்?
ஸோ டி ஆர் பாலு அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒன்று, இரண்டு அவர் வயதில் மூத்தவர். அதனால அவருக்கு பல பணிகளும் போத் பர்சனல் அண்ட் அபிஷியல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ப்ரொஃபஷனல்
அதை காரணம் காட்டி அவர் வாய்தா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது சிலதெல்லாம் ரீசனபிளா தான் கோர்ட்டும் பார்க்க வேண்டிய தேவை. ஏன்னா சில சமயம் பிராக்டிகலாவே சிலருக்கு அந்த தேவைகள் இருக்கலாம், அதனால அதுல இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அதை மட்டுமே பயன்படுத்தி கொண்டு ஒரு அரசியல் கட்சி முக்கிய உறுப்பினராக இருப்பவர், பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் வந்து வாய்தா வாங்கிட்டே இருக்கலாமான்னா அது அவரோட சென்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா அவர் மக்களோட பிரதிநிதியாக இருக்கிறார், ஒருத்தர் மீது குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார், அப்போ அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி ப்ரூவ் பண்ண வேண்டியது அவரோட அவசியம். ஸோ அரசியல் காரணங்களுக்காக இந்த வழக்கை பதிவு செய்திருந்தாலும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட அவர் கோர்ட்டோட ப்ரொசீடிங்ஸ் அவர் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவரால் ப்ரூவ் பண்ண முடியுதோ இல்லையோ, வழக்குன்றது ஒண்ணு பதிவு செய்து விட்டார், அப்ப அந்த கோர்ட்டையும் மதிக்க வேண்டிய தேவை இருக்கிறதுல. இப்போ எல்லாருமே வந்து ஒரு ஸ்கெடியூல் பண்றாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி தான் அவங்க கேலண்டர் மேனேஜ் பண்ண போறாங்க. இப்போ இன்னைக்கு நான் உங்களோட உரையாடணும் அப்படின்னா இதற்கேற்ற மாதிரி ஒரு பிளானிங் என்கிட்ட இருக்க போகுது. சாதாரண மனிதன் எனக்கே இருக்க போதுன்னா அவருக்கு அவ்வளவு அசிஸ்டன்ஸும் கோஆபரேஷனும் இருக்கும். அவர் அவரோட செக்ரட்டேரியல் டீமை வச்சு என்னென்ன ஸ்கெடியூல் என்னைக்கு பண்றாரு அப்படின்னு அவர் ஈஸியா பிளான் பண்ணிக்க முடியும். அப்ப இன்னைக்கு ஒரு வாய்தா இருக்குன்னா அந்த கோர்ட் மீது மதிப்பு கொடுத்து அன்னைக்கு ஒரு ஹியரிங்க்கு வந்தாருன்னா நல்லது. நான் எல்லா நாளும் இருக்கணும்ன்ற அவசியம் சொல்லல. ஆனா இத்தனை வாய்தாக்கள் வந்து வெறும் அட்ஜர்ன்மெண்ட் மட்டும் வாங்கணும், அதுவும் வராம அட்ஜர்ன்மெண்ட் வாங்கணும்னா அது கொஞ்சம் தவறாக தான் தெரிகிறது. அதனால அவர் பொறுப்புமிக்க நபர் அப்படின்றத காமிக்கிறதுக்காக அவர் வரணும். கோர்ட்ல கேஸை ப்ரூவ் பண்றதுன்னு செகண்ட் விஷயம். இது இல்லாம அண்ணாமலை அவர்கள் கேட்கிற விஷயங்கள் வந்து டெஃபமேஷன் அப்படின்னு சொல்லும் போது ஸ்பெசிபிக்கா அவரோட அலிகேஷன்ல என்னென்ன தவறுகள் இருக்கு அப்படின்னு டி ஆர் பாலு அவர்கள் அவரோட பெட்டிஷன்ல கேட்டிருக்கணும்.
பாயிண்ட்
அது வந்து ஸ்பெசிபிக்கான அலிகேஷன்ஸ் கிடையாது ஃபர்ஸ்ட். சோ அதனால அந்த இடத்துல இருந்தே ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா ஸ்பெசிபிக் எவிடன்ஸ் என்ன இருக்கு அவருக்கு, அவர் டிஃபேம் ஆயிருக்காரு, அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றலாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அதுக்கப்புறம் பாராளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். சோ அதனால அதெல்லாமும் பிராக்டிகலா பார்க்க வேண்டிய விஷயம். சோ ஆட்ஸ் ஆஃப் சக்சஸ் கம்மியா இருக்கு அப்படின்றனால வராம இருக்காரா அப்படின்றது தெரியல.
ஓகே, அதே மாதிரி அண்ணாமலையோட இந்த கேஸை வந்து ஃபாலோ பண்றது பால் கனகராஜ் அவர்கள்.
சோ அந்த விஷயத்துல அண்ணாமலை அவர்கள் நேற்று அவரோட ஒரு எக்ஸலத்துல போட்டிருந்தாரு, நான் வந்து அங்க கிராஸ் எக்ஸாமின் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி. சோ ஒரு அட்வொகேட் இருக்காங்க, பட் ஸ்டில் நம்மளால அது பண்ண முடியும், நம்மளுடைய கேஸை நம்மளே வாதிடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அண்ணாமலை அவர்கள் அந்த ஒரு ஸ்டெப் எடுத்ததோ அதை சொன்னதோ ஒருவேளை டிஆர் பாலு அவர்கள் வருவாரு, நான் வந்து எக்ஸாமின் பண்ணும்போது அது ஒரு விதமாக நினைச்சுப்பாரு அப்படின்ற ஒரு பொலிட்டிக்கல் சைடா எடுத்துக்கலாம்.
இரண்டு விஷயங்கள் அதுல. ஒன்று, முதல்ல அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் அதிகாரி, சட்டம் நன்கு தெரிந்தவர், கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன்ல ஏற்கனவே பார்ட்டாகவும் இருந்தார், கிரிமினல் ட்ரையலையும் பார்த்திருக்காரு, விட்னஸாவும் இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸரா அவர் இருந்திருப்பார், ப்ராசிக்யூஷன் சைடு இருந்திருப்பார் அவர், ஐயோவா சில பெரிய வழக்குகள் இருந்திருப்பார், இல்ல மற்ற அவரோட ஜூனியர் ஆஃபீஸர்ஸ் எப்படி பண்றாங்க அப்படின்றத அவர் ப்ராசிக்யூஷனோட இன்டராக்ட் பண்ணிருப்பார். டெஃபினட்டா அவரோட அரசியல் அனுபவம் மட்டும் இல்ல, அவரோட சட்ட அனுபவத்தை அதுல நம்ம கேள்வி கேட்க முடியாது. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இது ஆல்சோ ஒரு பொலிட்டிக்கல் போஸ்டரிங். அப்ப டி ஆர் பாலு அவர்கள் அவரோட அரசியல் எபிலிட்டி, அவரோட காரணங்கள் இந்த வழக்கை பதிவு செய்ததுக்கு அவரால் டெமான்ஸ்ட்ரேட் பண்ண முடியுமா இல்லையா அப்படின்றத அவர் காமிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒன்னும் இல்ல, அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு எளிதான கேள்வி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சில மாதங்களுக்கு முன்னாடி கேட்டிருந்தார், நீங்க இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்கறீங்க, அப்ப நீங்க முதல்ல யூபிஎஸ்சி தேர்வு எழுதுங்க, அதற்கப்புறமா இதை பார்க்கலாம் அப்படின்றது. அது வந்து அவரோட எபிலிட்டியை காமிக்கிறதுக்கான ஒரு விஷயம். ஸோ அது பொலிட்டிக்கலா டெஃபினட்டா போஸ்டரிங். மக்கள் அதை விரும்புகிறார்கள், மக்கள் அதை பாராட்டவும் பார்க்கிறார்கள். என்னன்னா, நான் நாளைக்கு ஓட்டு போட போகணும், பாக்ஸ்ல இருபது பேர் பேர் இருக்கு, நான் அதுல யாரு எனக்காக வேலை செய்வார்கள்னு பார்க்கணும், மோஸ்ட் எலிஜிபிள்னு பார்க்கணும். அப்படின்ற போது வேலையை அதிகமாக செய்பவர்கள் யாருக்கு நாலேஜ் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் அதுல இருக்கிறதுலே அதிகமான பாக்ஸஸ் டிக் பண்ற ஒருத்தரா இருக்காரு. ஏன்னா இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு, ஐபிஎஸ் படிச்சிருக்காரு, ஒரு சாதாரண குடும்பத்தில இருந்து வந்திருக்காரு, மக்களோட கஷ்டம் என்னன்னு தெரியும், அவர் என் மண் என் மக்கள் யாத்திரையில வந்து என்னெல்லாம் செய்திருக்கிறார், மக்களோட எப்படி உரையாடி இருக்கிறார், பணிபுரிந்திருக்கார் அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. அப்படின்ற போது அந்த பாக்ஸஸ் டிக் பண்றது, இது அந்த பாக்ஸஸ் டிக் பண்றதுல இன்னொரு விஷயம், எனக்கு இந்த எபிலிட்டியும் இருக்கு, இதையும் நீங்க பீட் பண்ணி பாருங்க அப்படின்றது.
thirumavalavan அவர்கள் காரில் போகும்போது ஒருத்தர் வந்து ஸ்கூட்டில இடிச்சிருக்காரு வண்டியில. அது வந்து திட்டமிட்டே செய்யப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயமாகவும், முக்கியமாக அவர் சொல்றது ஆர் எஸ் எஸ் பாஜகவும் இதன் பின்னாடி இருக்குது அப்படின்றத பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு.
இல்லைங்க, காலையில எந்திரிச்சு சாயங்காலம் தூங்குற வரைக்கும் இல்ல தூங்கிட்டு இருக்கும் போது கூட என்ன நடந்தாலும் அதுக்கு ஆர் எஸ் எஸ் பாஜக மட்டும்தான் காரணம் அப்படின்னா அவர்கள் வாழ்வில் வேறு எந்த செயலும் அவர்களோட அச்சீவ்மெண்டா அவங்களால பேச முடியல. ஒன்னும் இல்லைங்க, சிம்பிளான விஷயம், ரொம்ப கஷ்டப்படுற விஷயம். தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடியின மக்கள் தமிழ்நாட்டுல என்னென்ன பிரச்சனைகள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். குடிநீர்ல மலம் கலந்த விஷயம் இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் வந்து ஜீரோ எஃப்ஐஆர் இருக்கு, யாரும் ஆட் பண்ணல. கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராய விபத்து கான்ஸ்டன்டா அதனால மரணங்கள் தமிழ்நாட்டுல பாத்துக்கிட்டே இருக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் கொடுக்குற கிராண்ட் அமௌண்ட் மட்டும் வருதே தவிர அதை நிறுத்துறதுக்கான ஆக்டிவ் ஸ்டெப்ஸ் வந்து மிக குறைவாக இருக்கிறது. இதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலைமையில் முக்கிய தலைவராக தொல் thirumavalavan அவர்கள் இருக்கிறார். அவர் அந்த ஒரு தலைவராக அவரை பாவிக்காமல் திமுக ஓட கூட்டணியில இருக்கிறனால மட்டும் இன்னைக்கு இவ்வாறு அவர் செயல்பாடு மாறும் என்றால் மக்களுக்கு அவர் மீது இருக்க மதிப்பு எந்த நிலையில் மாறும் அப்படின்றத அவரே பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. நான் சின்ன வயசுல இருந்து பார்த்திருக்கேங்க, எனக்கு அவரோட அரசியல் சிந்தனையில் சார்புடையது இல்லாம இருக்கலாம், ஆனா டெஃபினட்டா பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னைக்கு ஒரு கட்சி இந்த அளவுக்கு வளர்த்திருக்கிறார். மக்களுக்கு அவர் மீது நம்பிக்கை இருக்கிறது. அப்ப அவர் எவ்வாறு செயல்பட வேண்டும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கிறது. அவர் தவறு செய்யலைன்னா கூட அவர் கட்சியில யாராவது ஒருத்தர் தவறு செய்து விட்டால் அது அவரை தான் வந்து சேரும். அப்படின்ற போது அந்த கட்சியை எவ்வாறு அவர் நடத்த வேண்டும் அப்படின்ற அந்த டிசிப்ளின் அவர்கிட்ட இருந்து வரணும். அதனால அவர்கிட்ட இருந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்றது அதிகம். இந்த மாதிரி அவருக்கு அது சரி கிடையாது, அந்த பார்வையிலிருந்து அவர் மாற வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவர் கட்சியை சார்ந்த பலர் மேல் வேறு வேறு குற்றங்கள் இருக்கு. இதெல்லாம் இந்த மாதிரி சில இடத்துல பிசினஸ் நடக்க முடியல, சில இடத்துல வந்து நார்மலா ஒருத்தர் வாழ்வை நடத்த வேண்டும் என்றால் அதுக்கும் பிரச்சனை உண்டாக்குகிறார்கள் அப்படின்னு பல இடத்துல கேசஸ் ஃபைல் பண்றாங்க. அது எல்லாமே அந்த கட்சி தான் காரணம்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அவர்கள் மீது கேள்வி கேட்க வேண்டும். அவ்வாறு கட்சியில் உறுப்பினராக இருப்பவங்களை அவங்க வந்து கட்சியிலிருந்து நீக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதெல்லாம் பண்ணல அப்படின்னா அந்த கட்சிக்கு பிரச்சனை, அவர் இத்தனை நாள் பட்ட சிரமங்கள் வந்து வீணா போயிடும் அப்படின்றதுதான் பார்வை.
இதுல அவரே ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, எங்க கிட்ட அவர் தான் மோதல் பண்றதுக்காக வந்தாங்க, ஜஸ்ட் தட்டி கேட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பேஸ்ல தானே சொல்லியிருக்காரு.
தனிநபர் ஒருத்தர் ஸ்கூட்டர்ல வந்திருக்கார், பிரச்சனை பண்ணணும்னா இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் அதை வந்து நியூஸ் ஆக்கணும், பெருசாக்கணும், ஒரு பிரச்சனை பண்ணணும்னா அவர் என்ன மாதிரி ஒரு கூட்டத்தோட வந்திருக்கலாம் அப்படின்னு பாருங்க. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பாஜகவோ ஆர்எஸ்எஸோ தமிழ்நாட்டுல எண்ணிக்கைக்கு பிரச்சனை கிடையாது. அப்ப அவர்களாலையும் கூட்டம் சேர்க்க முடியும். ஸோ அவர்களோட எண்ணம் அது கிடையாது. அதனால ஒரு கட்சியோ ஒரு அமைப்பையோ இந்த ஒரு பார்வையோட பாக்குறது முதல்ல தவறு. ஒரு தனிநபர் ஒரு டிராபிக் ஆக்சிடென்ட் எனக்கு என்ன நடந்தது அப்படின்னு ஸ்பெசிஃபிக்கா தெரியாது, தவறுகள் இருந்திருக்கலாம். அதை காவல்துறையினர்கிட்ட எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க, காவல்துறை என்கொயர் பண்ணட்டும், சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் என்னன்னு பார்க்கட்டும், அவரோட பின்புலம் என்னன்னு பார்க்கட்டும், என்கொயர் பண்ணி ப்ராப்பரா கேஸ் நடத்துங்க. அப்போ உங்களுக்கு அரசியல்ல ஒரு ஆடியன்ஸ் கிடைக்கிறாங்க, உங்களுக்கு டிவியில டைம் கிடைக்குது, உங்களுக்கு நியூஸ்ல டைம் கிடைக்குது அப்படின்றதுக்காக நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஒரு தனிநபர் வாழ்க்கையும் நம்ம வீணடிக்க தேவையில்லை.
இல்ல அந்த தரப்புலையும் கேக்குறாங்க, எங்களுக்கு ஒய் செக்யூரிட்டி பாதுகாப்பு வேணும் அப்படின்றதையும் கேக்குறாங்க இல்லையா?
அது வந்து தமிழக காவல்துறை வந்து முதல்ல அதற்கான தேவை இருக்கா இல்லையா அப்படின்னு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கும். அவர்கள் ஆட்சியில் இருக்கும் போதே அவர்கள் கூட்டணி கட்சி தலைவருக்கு அவர்கள் கொடுக்க தயாராக இல்லை என்றால் என்ன ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க கொடுக்கல அப்படின்னா அவங்க கூட்டணி கட்சி தலைவர் ஆக இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஹோம் மினிஸ்ட்ரிக்கும் அவர் தான் ரெஸ்பான்சிபிள், காவல்துறைக்கும் அவர் தான் ரெஸ்பான்சிபிள். அவங்க அது தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க.
Coming back to the last question, நான் நான் விஜய் அவர்களுடைய கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். விஜய் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயமா அந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும்போது அவர் மேடையில பேசும்போது சொன்னாரு, சிபிஐ விசாரணை அப்படின்றது வந்து ஆர்எஸ்எஸ்ஸின் கைக்கூலியாக தான் சிபிஐ இருக்கிறது, இல்ல பாஜகவின் கைக்கூலி அப்படின்ற மாதிரி தான் அவர் டிட்டர்மின் பண்ணி அன்னைக்கு சொல்லியிருந்தாரு. அன்னைக்கு அந்த கட்சிக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க வந்து தமிழ்நாடு போலீஸ் மேல நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு எங்களுக்கு வந்து சிபிஐ வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ட்ரடிக்டான ஒரு வாதம் இருக்கு இல்லையா?
டெஃபினட்டா கான்ட்ரடிக்ஷன் தான். விஜய் அவர்களுக்கு வந்து இது அரசியல்ல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் மேஜர் சேஞ்ச் அவங்களுக்கு ஒரு நீஜர்க் பொசிஷன் இந்த வழக்கு தான். இது வந்ததுக்கு அப்புறம் தான் அவர்களோட ஆதரவு யாரு, யாரு ஆதரவு இல்லை, யாரு வந்து நேர்மையாக அரசியல் நடத்துகிறார்கள், யாரு வந்து ஒரு பயஸ்தான மேனர்ல அவங்க கிட்ட இருக்க ரிசோர்சஸ் எல்லாம் தவறாக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு அவர்களுக்கு தெரிய வந்துடும். அதனால அவர்கள் மனம் மாறி இருக்கும். இல்லாட்டி அவங்க இந்த கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க, இல்ல கொடுத்திருந்தா கூட அது வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது அவங்க பொசிஷன் கிடையாது. சோ அதற்கான லெசன்ஸை வந்து அவங்க போக போக தான் கற்றுக்கொள்வார்கள். அதனாலதான் பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் தனியாகவோ இல்ல அவர்கள் கட்சியை சார்ந்தவர்களோ முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களையும் சரி, பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களையும் சரி, அண்ணாமலை அவர்களையும் சரி பாராட்டி சில இடங்களில் அவர்கள் கட்சியை சார்ந்தவர்கள் பேசியிருக்கிறார்கள். இவரும் வந்து யாரெல்லாம் எனக்காக பேசியிருக்கீங்களோ எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு மானசீகமா சொல்லியிருக்கிறார். சோ அதெல்லாம் அதோட ஒரு பார்வை. So part of his political growth. So அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இல்லாதனாலதான் முதல் மூன்று நாட்கள் வந்து வேற ஒரு பப்ளிக் பர்செப்ஷன் கிரியேட் ஆகிறதுக்கு அவங்க விட்டுட்டாங்க. அதுக்கு அப்புறமாக அவங்க லேர்னிங் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து இந்த லேர்னிங் ப்ராசஸ் இன்னும் கண்டினியூ ஆகும். அவரும் அவர் அரசியல் பார்வையில் அரசியல் வாழ்க்கையில் இன்னும் நீடி நிலைத்து இருக்கணும். அவர்கள் மக்களுக்காக மாற்றம் கொண்டு வர வேண்டும், தமிழக மக்களை காக்க வேண்டும், தமிழகத்தை மீட்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தால் அவர் அதற்கு தேவை என்னவோ அதையும் செய்வார்.
அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன் அவர்களும் இந்த ஒரு விஷயம் நடக்கும்போது ஒரு ட்வீட் போட்டாரு. போட்டுட்டு அதுல வந்து எது பண்ணாலும் எங்களை கைது பண்றாங்க, முடக்குறாங்க, பேச முடியல அப்படின்ற விஷயத்த வந்து பலரும் வைக்கிற மாதிரி ஒரு கருத்தை வச்சாரு. ஆனா அதுல முக்கியமாக ஜென்சி அப்படின்ற டேமை நேபாள் அந்த ஒரு விஷயம் நடக்கும்போது ஜென்சி டேமை யூஸ் பண்ணி பேசிட்டு he's not strong in his command அப்படின்ற மாதிரி எடிட் பண்றாரு. தென் அந்த ட்விட்டே வந்து டெல் பண்றாரு அப்படின்னு பாக்குறோம். ஸோ அவரும் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வந்து நான் தான் ஓய்வு பெற்ற நீதிபதியோட தலைமையில கமிஷன் வேணும் நான் தான் கேட்டிருந்தேன், இதுக்கு முன்னாடி ஒரு சதி இருக்கு, அமைதியான சதி நடந்திருக்கு அப்படின்றத பேசுறாரு.
ஃபர்ஸ்ட் அவரோட எக்ஸ் தளத்துல போட்ட பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் போட்ட பதிவு அதுக்கப்புறம் அவர் விட்ரா பண்ணது அவரே அதுல தவறு இருக்கு அப்படின்னு உணர்ந்திருக்கிறார் அப்படின்றது தான் இமீடியட் ரியாக்ஷன். அது அவராக உணர்ந்திருக்காரோ இல்ல வேற யாரோ சொல்லி உணர்ந்திருக்காரோ, ஆனா விட்ரா பண்ணிருக்காரு. அப்ப அந்த சேஞ்ச் இருக்கு அப்படின்றது. அப்ப அது வந்து ஒரு மிஸ்டேக்னு பார்க்கணுமா இல்ல அதை வந்து ஒரு கிரைம்னு பார்க்கணுமா அப்படின்ற பார்வையே இருக்கு. அதுக்கு தேவையான அளவு என்கொயரி நடந்திருக்கா இல்லையா, அப்புறம் சாதிக்கூறுகள் இருக்கா இல்லையா, அதை வந்து அஃபென்ஸா ட்ரீட் பண்றதுக்கு அப்படின்றது. சோ அரசியல் காரணமாக இன்று ஆட்சியில் இருக்கும் கட்சி பலரை, அதாவது இணையதளங்களில் எந்த ஒரு மீடியமாக இருந்தாலும் சோசியல் மீடியால வாட்ஸ்அப்பா கூட இருக்கலாம், இன்னைக்கு வந்து அவங்க பல கேள்விக்கு உள்ளாக்குறாங்க, அவங்க மீது வழக்குகள் பதிவு செஞ்சுட்டு வராங்க. சோ அது வந்து ஒரு ஃப்ரீ ஸ்பீச்சுக்கு ரெஸ்ட்ரிக்டிவான பொசிஷனாக இருக்கு. டெஃபினட்டா அரசியல் பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் இன்னும் ரெஸ்பான்சிபிளா இருக்கணும். அதை அர்ஜுனா செய்தது சரி அப்படின்னு சொல்லும், இன்னும் ரெஸ்பான்சிபிளா இருக்கணும். ஆனா அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டியோட பார்ட் தான் அவர் இருக்க ஸ்டேட்மெண்ட் விட்ரா பண்ணி அதுக்கு அப்பாலஜைஸ் பண்ணி அந்த ட்வீட்டை மாத்த ட்ரை பண்றாரு, அதற்கப்புறம் புதிதாக இன்னொன்னு போடுறாரு அப்படின்றத பாக்குறோம். சோ அதெல்லாமே நம்ம அந்த ஒரு ப்ராசஸ்ல தான் பார்க்க வேண்டிய தேவை ஒன்று. இரண்டாவது, ஆதவ் அர்ஜுனாவும் அந்த கட்சியை போல அவரோட அரசியல் வாழ்க்கையும் வளர வேண்டிய அவசியம். அதுலதான் இன்னைக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக்கா என்ன பொசிஷன் எடுக்கணும், நம்ம இங்க இதை மட்டும் பண்ணா போதாது, மக்கள்கிட்ட உண்மையிலேயே என்னன்னு பார்க்கணும். ஏன்னா அவர்களுக்கு மூணு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒன்று, அந்த மக்கள்கிட்ட நாங்க வந்து மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்கிறோம் அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. ரெண்டாவது, அவர் கட்சியை சார்ந்த நபர்களுக்கு நாங்க உங்களோட இருக்கோம், உங்களுக்கான தேவை பூர்த்தி செய்வோம் அப்படின்றது. மூன்றாவது, அவங்களோட ஓன் பொலிட்டிக்கல் பிளாட்ஃபார்ம் அவங்க செட் பண்ண வேண்டியதுக்கான தேவை இருக்கிறது. இதுல வந்து நெகட்டிவா இருந்து அவங்க அப்படியே நெகட்டிவா டீல் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க அரசியல் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போயிருக்கும். ஸோ அந்த பிளாட்ஃபார்மை செட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு அதை வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு பெட்டரா செஞ்சிருக்காங்க. இன்னும் பல செஞ்சிருக்க முடியும், but it's definitely a good step forward.
இதுல வந்து அந்த சுப்ரீம் கோர்ட் வந்து கேள்வி கேட்டதுல வந்து ஹைகோர்ட்டை வந்து இன்னும் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது நெறிமுறைகள் எப்படி இந்த மாதிரியான மாநாடுகள்ல இந்த மாதிரியான விஷயங்களை வகுக்கணும் அப்படின்றத எப்படி எஸ்ஐடி கொண்டு வந்தீங்கன்னு கேட்டீங்க. அதே மாதிரி முக்கியமாக வந்து ஹைகோர்ட்ல இருக்கும் நீதிபதி வந்து சொல்லியிருந்தாரு, விஜய் அவர்கள் வந்து ஒரு குட் லீடர்ஷிப் இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. ஸோ அஸ் அ ஜட்ஜ் அந்த ஒரு பொலிட்டிக்கலான ஒரு கமாண்ட் அது வைக்கிறது சரின்னு.
அது வந்து ஒவ்வொரு அந்த சூழ்நிலையை பொறுத்தது. ஏன்னா இரண்டு வழக்கறிஞர்கள், இரண்டு தரப்பு வழக்கறிஞர்களும் பல வாதங்களை வைக்கிறாங்க. அந்த டயத்துல நியூஸ்ல வந்து பல விஷயங்கள் வருது. ஸோ இப்போ வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி மீடியா ஏஜென்சிஸ்க்கும் இருக்கு. ஆனா மீடியா ஏஜென்சிஸ் கூட பல தரப்பான விஷயங்களை ஒருதலை பட்சமாக போடுறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்படின்ற போது அந்த இன்ஃபர்மேஷன் அந்த மாதிரி டிராவல் பண்ணும்போது அங்க இருக்கவர் நீதிபதியாக இருப்பவர் மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத வந்து பாவிக்கிற மாதிரி அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அதனால அதை முற்றிலுமாக தவறுன்னு பாத்திர முடியாது. அது வந்து வெறும் ஆர்பிட்டரா இருக்கு. அது அவரோட நீதி பரிபாலனையில் நடுவுல வந்திருந்தா அப்ப தவறுன்னு நம்ம சொல்லியிருக்கலாம். அவர் இவர்கள் தான் குற்றம் செய்திருக்கிறார்கள், இவர் தான் தவறு அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது டைரக்ஷன் கொடுத்திருந்தாங்கன்னா அது தவறுன்னு முற்றிலுமாக பார்த்திருக்கலாம். இது வெறும் arbiter observation during court proceedings மட்டும்தான், அது ஆர்டர்ல கூட ரிஃப்ளெக்ட் ஆகல. அதனால அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா பார்க்க தேவையில்ல. டெஃபினட்டா தவெகவை பொறுத்த வரைக்கும் அது அரசியலா நெகட்டிவ், அதை டீல் பண்றது அவங்க உச்ச நீதிமன்றத்தில் டீல் பண்ணிருக்காங்க. ஆனா அதை மட்டுமே ஸ்டேட்மெண்டா எடுத்து டீல் பண்றோம் அப்படின்னா அது அரசியல்வாதிகள் செய்யற தவறு.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. தமிழக மக்களுக்கும் பாரத நாட்டிற்கும் மிக்க நன்றி.